நைன்த் சிவிக்ஸில் ஃபிஃப்த் லெசன் உள்ளாட்சி அமைப்புகள் மொத்தமாக நாற்பத்தி எட்டு வினாக்கள் தான் இருக்குது. இந்த நாற்பத்தெட்டு வினாக்களை மட்டும் நீங்கள் படித்தாலே இந்த லெசன் ஃபுல்லாகவே கவர் பண்ணிடலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். இந்த நாற்பத்தெட்டு வினாக்களில் எவ்வளோ வினாக்களுக்கு உங்களால் பதிலளிக்க முடியுதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்பில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த கொஷின்லாம் அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி நோட்ஸ் உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதை ஒன் டைம் பார்த்துக்கலாம். இதை ஃபுல்லாக நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா இந்த டெஸ்ட் வந்து நீங்கள் ஈஸியாகவே அட்டன் பண்ணலாம். கிராம ஊராட்சி பற்றி கொடுத்துருக்காங்க. கிராம ஊராட்சினா கிராமங்களில் செயல்படும் உள்ளாட்சி அமைப்புகள் கிராம ஊராட்சி என்று அழைக்கப்படுகிறது. கிராம ஊராட்சினா என்னன்னா கிராமங்களில் செயல்படும் உள்ளாட்சி அமைப்புகள் தான் கிராம ஊராட்சி என்று அழைக்கப்படுகிறது. கிராம ஊராட்சியில் வந்து தலைவர் மற்றும் பகுதி உறுப்பினர்கள் வந்து யாரால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள்னா மக்களால். எப்படின்னா நேரடியாக. அவங்களோட பணிக்காலம் எத்தனை ஆண்டுகள்னா ஐந்தாண்டுகள். இது எல்லாமே முக்கியமானது தான். கிராம ஊராட்சியின் ஆய்வாளராக செயல்படுபவர் மாவட்ட ஆட்சியர். கிராம ஊராட்சியின் ஆய்வாளராக செயல்படுபவர் யாருன்னா மாவட்ட ஆட்சியர். ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் தொகையை கொண்டுள்ள ஒவ்வொரு கிராமமும் கிராம ஊராட்சியாக உருமாறியுள்ளது. எத்தனைக்கும் மேற்பட்ட மக்கள் தொகையை கொண்டுள்ள ஒவ்வொரு கிராமமும் கிராம ஊராட்சியாக உருமாறியுள்ளது அப்படின்னு கேட்பாங்க. ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் தொகை. அடுத்தது கிராம ஊராட்சியின் செயல்பாடுகள் கொடுத்துருக்காங்க. குடிநீர் வழங்குதல், தெருவிளக்குகளை பராமரித்தல், சாலைகளை பராமரித்தல், கிராம நூலகங்களை பராமரித்தல், சிறிய பாலங்களை பராமரித்தல், வீட்டு மனைகளுக்கு அனுமதி வழங்குதல், வடிகால் அமைப்புகளை பராமரித்தல், தொகுப்பு வீடுகளை கட்டுதல், தெருக்களை சுத்தம் செய்தல், இடுகாடுகளை பராமரித்தல், பொது கழிப்பிட வசதிகளை பராமரித்தல். இது எல்லாமே முக்கியமானது தான். அடுத்தது இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷின். குரூப் ஃபோர் எக்ஸாமில் நிறைய டைம் கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு தமிழ்நாடு பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தின் சிறப்பம்சம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. மூன்றடுக்கு அமைப்பு, கிராம சபை, தேர்தல் ஆணையத்தினை நிறுவுதல், நிதி ஆணையத்தினை நிறுவுதல், மக்கள் தொகைக்கு ஏற்ற விகிதத்தில் பட்டியல் இனத்தவர் மற்றும் பழங்குடியினர் ஆகியோருக்கு இடஒதுக்கீடு, பெண்களுக்கு மூன்றில் ஒரு பங்கு இடஒதுக்கீடு, மாவட்ட திட்டக்குழுவை அமைத்தல். தமிழ்நாடு பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தின் சிறப்பம்சம் என்னன்னு கேட்டாங்கன்னா மூன்றடுக்கு அமைப்பு. இரண்டு அடுக்கா மூன்று அடுக்கான்னு பார்ப்பாங்க. மூன்று அடுக்கு அமைப்பு, கிராம சபை, தேர்தல் ஆணையத்தை நிறுவுதல், நிதி ஆணையத்தினை நிறுவுதல், மக்கள் தொகைக்கு ஏற்ற விகிதத்தில் பட்டியல் இனத்தவர் மற்றும் பழங்குடியினர் ஆகியோருக்கு இடஒதுக்கீடு, பெண்களுக்கு வந்து மூணுல ஒரு பங்கு இடஒதுக்கீடு, மாவட்ட திட்டக்குழுக்களை அமைத்தல். இது எல்லாமே தமிழ்நாடு பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தின் சிறப்பம்சங்கள்.
ஒரு வருடத்தில் ஆறு முறை கிராம சபை கூட்டங்கள் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எத்தனை முறை நடைபெறும்னா ஆறு முறை. அது எப்போ பண்ணுறது தான் கொடுத்துருக்காங்க. ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு தினம், மே ஒன்று வந்து உழைப்பாளர் தினம், ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திர தினம், அக்டோபர் ரெண்டு காந்தி பிறந்த தினம், நவம்பர் ஒன்று உள்ளாட்சி தினம், மார்ச் இருபத்தி ரெண்டு உலக தண்ணீர் தினம். அடுத்தது ஊராட்சி ஒன்றியம். பல ஊராட்சிகள் ஒன்றிணைந்து ஊராட்சி ஒன்றியம் உருவாக்கப்படுகிறது. பல ஊராட்சிகள் ஒன்றிணைந்து ஊராட்சி ஒன்றியம் உருவாக்கப்படுகிறது. மக்கள் ஊராட்சி ஒன்றிய உறுப்பினர்களை நேரடியாக தேர்ந்தெடுக்கின்றனர். மக்கள் வந்து ஊராட்சி ஒன்றிய உறுப்பினர்களை எவ்வாறு தேர்ந்தெடுப்பார்னா நேரடியாக. உறுப்பினர்கள் தங்களில் ஒருவரை ஊராட்சி ஒன்றிய தலைவராக தேர்ந்தெடுக்கின்றனர். இது எல்லாமே ஊராட்சி ஒன்றியம் பத்தினது. அடுத்தது ஊராட்சி ஒன்றியத்தின் பணிகள் கொடுத்துருக்காங்க. குடிநீர் வழங்கல், கிராம சுகாதார நிலையங்கள் பராமரிப்பு, சாலைகள் பராமரிப்பு, மகப்பேறு விடுதிகளை நிறுவுதல், பொது கண்காட்சிகள் நடத்துதல், கால்நடை மருத்துவமனைகளை நிறுவுதல், சமூக காடுகளை பராமரித்தல், துவக்கப்பள்ளி கட்டிடங்களை சீர் செய்தல். இது எல்லாமே ஊராட்சி ஒன்றியத்தின் பணிகள். அடுத்தது மாவட்ட ஊராட்சி. ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு மாவட்ட ஊராட்சி அமைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு மாவட்ட ஊராட்சி அமைக்கப்பட்டுள்ளது. எதன் அடிப்படையில் மாவட்டங்கள் பல பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளன? ஐம்பதாயிரம் மக்கள் தொகை அடிப்படையில். எதன் அடிப்படையில் மாவட்டங்கள் வந்து பல பகுதியாக பிரிக்கப்படுதுன்னா ஐம்பதாயிரம் மக்கள் தொகை அடிப்படையில். பகுதி உறுப்பினர்கள் வந்து யாரால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள்னா மக்களால் தான். அடுத்தது இவங்களோட பதவி காலம் எத்தனை ஆண்டுகள்னா ஐந்து ஆண்டுகள். மாவட்ட ஊராட்சியின் பணிகள் கொடுத்துருக்காங்க. கிராம ஊராட்சி மற்றும் ஊராட்சி ஒன்றியத்தின் வளர்ச்சி திட்டங்கள் குறித்து அரசுக்கு தெரிவித்தல். மாவட்ட ஊராட்சியின் பணிகள் என்னென்ன? கிராம ஊராட்சி மற்றும் ஊராட்சி ஒன்றியத்தின் வளர்ச்சி திட்டங்கள் குறித்து அரசுக்கு தெரிவித்தல். மாவட்ட திட்ட ஆணையத்தின் பணிகளை மேற்பார்வையிடல். மாவட்ட திட்ட ஆணையத்தின் பணிகளை வந்து மேற்பார்வையிடல். அடுத்தது பேரூராட்சி. பேரூராட்சினா எவ்வளோ மக்கள் இருக்கணும்னா பத்தாயிரத்திற்கும் அதிகமான மக்கள் வாழும் பகுதி தான் பேரூராட்சி. பேரூராட்சி தலைவரும் உறுப்பினரும் யாரால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்னா மக்களால் நேரடியாக. இவங்களோட பதவிக்காலம் வந்து ஐந்தாண்டுகள். பேரூராட்சியின் நிர்வாகத்தினை மேற்கொள்ள ஒரு செயல் அலுவலர் நியமிக்கப்படுகிறார். பேரூராட்சியின் நிர்வாகத்தை மேற்கொள்ள யார் நியமிக்கப்படுகிறார்னா செயல் அலுவலர். அடுத்தது நகராட்சி. பேரூராட்சிக்கு வந்து பத்தாயிரம் அப்படின்னு பார்த்துருந்தோம். நகராட்சிக்கு வந்து ஒரு லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் வாழும் பகுதி தான் நகராட்சி. நகரசபை தலைவர் மற்றும் பகுதி உறுப்பினர்கள் வந்து யாரால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர்னா மக்களால் தான். இவங்களோட பதவிக்காலம் வந்து ஐந்தாண்டுகள். நகராட்சியினை நிர்வாகம் செய்ய ஒரு நகராட்சி ஆணையர் வந்து அரசால் நியமிக்கப்படுகிறார். யாரால் நியமிக்கப்படுகிறார்னா அரசால் நியமிக்கப்படுகிறார்.
அடுத்தது மாநகராட்சி. பேரூராட்சி வந்து பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட, நகராட்சி வந்து ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மாநகராட்சி வந்து பல லட்சங்கள் மக்கள் தொகை கொண்ட ஒரு பெரிய நகர பகுதி தான் மாநகராட்சி. மாநகராட்சி தலைவர் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்னா மேயர்னு. மேயர் மற்றும் பிற உறுப்பினர்களின் பதவிக்காலம் ஐந்தாண்டுகள். மாநகராட்சியின் நிர்வாக அலுவலர் வந்து மாநகராட்சி ஆணையர். இது முக்கியமானது. மாநகராட்சியின் நிர்வாக அலுவலர் யாருன்னா மாநகராட்சி ஆணையர். மாநகராட்சி ஆணையராக யார் நியமிக்கப்படுகிறார்? மாநகராட்சி ஆணையர் யாருன்னா இந்திய ஆட்சி பணி, அதாவது ஐஏஎஸ் அதிகாரி ஒருவர் தான் மாநகராட்சி ஆணையராக நியமிக்கப்படுகிறார். அடுத்தது இந்த பாடத்தில் லாஸ்ட்டாக கொடுத்துருப்பாங்க பாக்ஸ் கொஷினா, நகராட்சி தலைவராக பெரியார் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. பெரியார் ஈவே ராமசாமி அவர்கள் ஈரோடு நகராட்சியின் பெருந்தலைவராக பதவி வகித்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. ஈரோடு நகராட்சியின் பெருந்தலைவராக பதவி வகித்த ஆண்டு எப்பனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. பெரியார் குழாய் மூலம் குடிநீர் விநியோக முறையினை செயல்படுத்திய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. இந்த ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் நகராட்சி நிர்வாகங்களின் வரலாற்றில் இத்திட்டத்தினை முதன் முதலில் செயல்படுத்தியவர் யாருன்னா பெரியார் தான். இப்போ இந்த பாடத்துக்கான டெஸ்ட் அட்டன் பண்ணலாம். ஒரு பகுதி அல்லது ஒரு கிராமம், சிறிய நகரம் அல்லது மாநகரம் போன்ற சிறிய சமூகத்தினை நிர்வாகம் செய்யும் அமைப்பு உள்ளாட்சி. உள்ளாட்சி அமைப்பின் உறுப்பினர்கள் யாரால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள்? உள்ளாட்சி அமைப்பின் உறுப்பினர்கள் வந்து யாரால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள்? மக்களால். உள்ளாட்சி அமைப்பு யாருடைய காலத்தில் உச்சநிலையை அடைந்தது? உள்ளாட்சி அமைப்பு யாருடைய காலத்தில் உச்சநிலையை அடைந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோழர்கள் காலத்தில். யாருடைய காலத்தில் உள்ளாட்சி அமைப்புகளை பற்றிய ஆவண குறிப்புகள் உள்ளன? உள்ளாட்சி அமைப்புகளை பற்றிய ஆவண குறிப்புகள் வந்து யாருடைய காலத்தில் உள்ளதுன்னா மௌரிய பேரரசு காலத்தில். யாருடைய தீர்மானத்தின் மூலம் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் கால இறுதியில் உள்ளாட்சி அமைப்புகள் இந்தியாவில் புத்துயிர் பெற்றன? யாருடைய தீர்மானத்தின் மூலம்னா ரிப்பன் பிரபுவின் தீர்மானத்தின் மூலம். எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு. இது ரொம்ப முக்கியமானது. நவீன உள்ளாட்சி அமைப்புகளுக்கு அடித்தளமிட்டதால் உள்ளாட்சி அமைப்புகளின் தந்தை என அழைக்கப்பட்டவர். உள்ளாட்சி அமைப்புகளின் தந்தை என அழைக்கப்பட்டவர் யாருன்னா ரிப்பன் பிரபு.
இந்திய அரசு சட்டம் மாகாணங்களில் தன்னாட்சியை எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தியது மற்றும் நடைமுறைக்கு வந்த ஆண்டு எப்போ அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து. அதோட ரெண்டு வருஷம் கழிச்சு நடைமுறைக்கு வந்தது. முப்பத்தி ஐந்தில் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது. நடைமுறைக்கு வந்த ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. ஆப்ஷன் வந்து ஏ. உள்ளாட்சி அமைப்புகள் என்ற முறையின் கருத்துருவாக்கம் எந்த ஆண்டு நடைமுறைப்படுத்தப்பட்டது? உள்ளாட்சி அமைப்புகள் என்ற முறையின் கருத்துருவாக்கம் வந்து எந்த ஆண்டு நடைமுறைப்படுத்தப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த ஆண்டுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு வரை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டின் பஞ்சாயத்து ராஜ் சட்டத்திற்கு அடிப்படையாக திகழ்ந்த சட்டங்கள் எந்த ஆண்டுன்றது முக்கியமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டின் பஞ்சாயத்து ராஜ் சட்டத்திற்கு அடிப்படையாக திகழ்ந்த சட்டங்கள் எதுனா தேசிய அபிவிருத்தி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. அடுத்தது தேசிய நீட்டிப்பு சேவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. இது ரெண்டுமே அடுத்தடுத்த வருடம். தேசிய அபிவிருத்தி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, தேசிய நீட்டிப்பு சேவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. ஊராட்சி மற்றும் நகராட்சிகள் உள்ளாட்சி அமைப்பு நிறுவனங்களாக செயல்படும் திருத்த சட்டம். ஊராட்சி மற்றும் நகராட்சிகள் உள்ளாட்சி அமைப்புகள் நிறுவனங்களாக செயல்படும் திருத்த சட்டம் என்னன்னா எழுபத்தி மூணு மற்றும் எழுபத்தி நாலாவது திருத்த சட்டம். எந்த ஆண்டுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. இரண்டடுக்கு மற்றும் அரசியல் கட்சிகள் அனைத்து நிலை தேர்தல்களிலும் பங்கு பெற வேண்டும் என்பது எந்த குழுவின் பரிந்துரை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ அடுத்தடுத்த மூணு கொஷினும் ரொம்ப முக்கியமானது. இரண்டடுக்கு மற்றும் அரசியல் கட்சிகள் அனைத்து நிலை தேர்தல்களிலும் பங்கு பெற வேண்டும் என்பது எந்த குழுவின் பரிந்துரை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அசோக் மேத்தா குழுவின் பரிந்துரை. எந்த ஆண்டுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. திட்டக்குழுவால் நியமிக்கப்படுதல் வேறற்ற புற்கள் என்ற குழு ஜி வி கே ராவ் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து. ஜி வி கே ராவ் குழு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து. எழுபத்தி மூணு மற்றும் எழுபத்தி நாலாவது அரசமைப்பு திருத்த சட்டங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு யாருடைய குழு? எழுபத்தி மூணு மற்றும் எழுபத்தி நாலாவது அரசமைப்பு திருத்த சட்டங்கள் வந்து யாருடைய குழுனா எல் எம் சிங்வி குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. இந்த சட்ட திருத்தங்கள் வந்து யாருடைய குழுன்னு கேட்டிருக்காங்க. எல் எம் சிங்வி குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு.
அடுத்தது பல்வந்தராய் மேத்தா குழு எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. இந்த குழுக்கானது என்னென்னா மூன்றடுக்கு பஞ்சாயத்து அமைப்பு, கிராம அளவில் கிராம ஊராட்சிகள், வட்டார அளவில் பஞ்சாயத்து சமிதி, மாவட்ட அளவில் ஜில்லா பரிஷத். இது ரொம்ப முக்கியமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு தமிழ்நாடு பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தின் சிறப்பம்சங்கள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான நோட்ஸ் வந்து தான் வீடியோவோட ஃபர்ஸ்ட்லேயே பார்த்தோம். மூன்றடுக்கு அமைப்பு, கிராம சபை, தேர்தல் ஆணையத்தினை நிறுவுதல். இதில் மூணுமே சரியானது தான், அனைத்தும் சரி. அடுத்தடுத்து எல்லாமே நோட்ஸில் படிச்சிருப்போம் தான். கிராமங்களில் செயல்படும் உள்ளாட்சி அமைப்புகள் வந்து எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கிராமங்களில் செயல்படும் உள்ளாட்சி அமைப்புகள் வந்து கிராம ஊராட்சி என அழைக்கப்படும். கிராம ஊராட்சியின் ஆய்வாளராக யார் செயல்படுகிறார்? கிராம ஊராட்சியின் ஆய்வாளராக யார் செயல்படுகிறார்னா மாவட்ட ஆட்சியர். கிராம ஊராட்சியின் செயல்பாடுகள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. குடிநீர் வழங்குதல், சாலைகளை பராமரித்தல், சிறிய பாலங்களை அமைத்தல். இதில் அனைத்துமே சரியானது. இது எல்லாமே ஸ்டார்டிங்லேயே நம்ம பார்த்துருப்போம். தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகளின் சட்டம் எந்த ஆண்டு நடைமுறைக்கு வந்தது? தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகளின் சட்டம் வந்து எந்த ஆண்டு நடைமுறைக்கு வந்ததுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுல. தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகளின் சட்டம் கீழ்கண்ட எந்த விருப்ப செயல்பாடுகளை உள்ளாட்சி அமைப்புகளின் மூலம் நடைமுறைப்படுத்தியது? தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகளின் சட்டம் வந்து கீழ்கண்ட எந்த விருப்ப செயல்பாடுகளை உள்ளாட்சி அமைப்புகளின் மூலம் நடைமுறைப்படுத்தியது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மரங்களை நடுதல், விளையாட்டு மைதானங்களை பராமரித்தல், தெரு விளக்குகளை பராமரித்தல். இதில் அனைத்துமே சரியானதா, மூன்றும் சரி. வரி விதிக்கும் அதிகாரத்தை பெற்றுள்ள உள்ளாட்சி அமைப்பு. வரி விதிக்கும் அதிகாரத்தை பெற்றுள்ள உள்ளாட்சி அமைப்பு எதுனா கிராம ஊராட்சி. வரி என்பது எதனுள் அடங்குபவை? சொத்து வரி, தொழில் வரி, குடிநீர் இணைப்புக்கான கட்டணம், வீட்டு வரி, நிலவரி, கடைகள் மீது விதிக்கப்படும் வரி. இது எல்லாமே சரியானதுதான். வரி என்பது எதனுள் அடங்குபவைனா சொத்து வரி, தொழில் வரி, குடிநீர் இணைப்புக்கான கட்டணம், வீட்டு வரி, நிலவரி, கடைகள் மீது விதிக்கப்படும் வரிகள். இதில் அனைத்துமே சரியானதுதான். கிராம சபை கூட்டங்களுக்கு தலைமை தாங்குபவர். கிராம சபை கூட்டங்களுக்கு தலைமை தாங்குபவர் யாருன்னா ஊராட்சி தலைவர்.
ஒரு வருடத்தில் எத்தனை முறை கிராம சபை கூட்டங்கள் நடத்தப்படும்? இது ஃபர்ஸ்ட்லேயே நம்ம பார்த்துருப்போம். ஒரு வருடத்தில் எத்தனை முறை கிராம சபை கூட்டங்கள் நடைபெறும்னா ஆறு முறை. என்னென்ன அப்படின்றதையும் ஸ்டார்டிங்லேயே நம்ம பார்த்துருப்போம். எதன் மூலம் உள்ளாட்சி அமைப்புகளில் தமிழ்நாடு ஒரு நீண்ட வரலாற்றினை கொண்டதாக அறியப்படுகின்றது? எதன் மூலம்னா காஞ்சிபுரம் உத்திரமேரூர் கல்வெட்டு மூலம். இது பாக்ஸ் கொஸ்டினாக கொடுத்துருப்பாங்க. கிராம சபையின் உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்க எந்த முறை என்ற ரகசிய தேர்தல் முறை புழக்கத்தில் இருந்தது? எந்த முறை இருந்ததுன்னா குடவோலை முறை. கிராம தன்னாட்சி சரியவும் நிலப்பிரபுக்களின் மையப்படுத்தப்பட்ட நிர்வாக முறை மேலோங்கவும் தொடங்கியது யாருடைய வீழ்ச்சி காலத்தில் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோழர்கள் காலத்தில். மதராஸ் கிராம பஞ்சாயத்து சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல. மாவட்ட வளர்ச்சி கவுன்சில் சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில். மதராஸ் கிராம பஞ்சாயத்து சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, மாவட்ட வளர்ச்சி கவுன்சில் சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. அடுத்தது ஊராட்சி பற்றி. பல ஊராட்சிகள் ஒன்றிணைந்து எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஊராட்சி ஒன்றியம் என்று. ஊராட்சி ஒன்றிய உறுப்பினர்கள் எவ்வாறு தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள்? நேரடியாக மக்கள் மூலம். ஒவ்வொரு மாவட்டத்திலும் எவை அமைக்கப்பட்டுள்ளது? மாவட்ட ஊராட்சி. ஒவ்வொரு மாவட்டத்திலும் எது அமைக்கப்பட்டதுன்னா மாவட்ட ஊராட்சி. எத்தனை ஆயிரம் மக்கள் தொகையின் அடிப்படையில் மாவட்டம் பல பகுதிகளாக பிரிக்கப்படுகிறது? எத்தனை ஆயிரம் மக்கள் தொகையின் அடிப்படையில் மாவட்டம் வந்து பல பகுதிகளாக பிரிக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஐம்பதாயிரம். பகுதி உறுப்பினர்களின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள். நகர்ப்புற உள்ளாட்சிகள் எவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. நகர்ப்புற உள்ளாட்சிகள் எதுனா பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி. இது மூணுமே வரும். இதில் அனைத்துமே சரியானது தான். நகர்ப்புற உள்ளாட்சிகள்னா எதுனா பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி. இது அனைத்துமே சரியானது தான்.
பத்தாயிரத்திற்கும் அதிகமான மக்கள் வாழும் பகுதி. பத்தாயிரம்னு சொன்னாலே பேரூராட்சி. நகராட்சினா ஒரு லட்சத்திற்கும் மேல், மாநகராட்சினா பத்து லட்சத்திற்கும் மேல், அதாவது பல லட்சத்திற்கும் மேல். இல்லை பத்தாயிரத்திற்கும் அதிகமான மக்கள் தொகை வாழும் பகுதி என்னன்னா பேரூராட்சி. பேரூராட்சி உறுப்பினர்கள் எவ்வாறு தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள்? மக்களால். பேரூராட்சி உறுப்பினர்கள் வந்து யாரால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள்னா மக்களால். பேரூராட்சி உறுப்பினர்கள் எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள்? ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை. ஒரு லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் வாழும் பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஒரு லட்சம்னு கொடுத்திருந்தாலே நகராட்சி தான். நகராட்சி உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கும் முறை. நகராட்சி உறுப்பினர்களும் மக்களால் தான் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். நகராட்சி உறுப்பினர்களின் பதவிக்காலம் ஐந்தாண்டுகள். பல லட்சம் மக்கள் தொகை கொண்ட பெருநகர பகுதிகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா மாநகராட்சின்னு. பேரூராட்சினா பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட, நகராட்சினா ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட, மாநகராட்சினா பல லட்சத்திற்கும் மேற்பட்ட. மாநகராட்சி தலைவர் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? மேயர்னு. மாநகராட்சி தலைவர் வந்து எவ்வாறு அழைக்கப்படுகிறார்னா மேயர். மேயர் மற்றும் பிற உறுப்பினர்களின் பதவிக்காலம் ஐந்தாண்டுகள். மேயர் மற்றும் பிற உறுப்பினர்களின் பதவிக்காலம் வந்து ஐந்தாண்டுகள். இந்திய ஆட்சிப்பணி அதிகாரி ஒருவர் எதன் ஆணையராக நியமிக்கப்படுகிறார்? அதாவது ஐஏஎஸ் அதிகாரி வந்து எதன் ஆணையராக நியமிக்கப்படுகிறார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மாநகராட்சி ஆணையராக. பிற நகர்ப்புற பஞ்சாயத்துகள், நகர்ப்பகுதி குழுக்கள், இராணுவ குடியிருப்பு, குடியிருப்புகள் இது எல்லாமே பிற நகர்ப்புற பஞ்சாயத்துகளில் வரும். இதில் அனைத்துமே சரியானது தான். இது எல்லா பாயிண்ட்டுமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உள்ளாட்சி அமைப்புகளின் தேர்தல்களை பொது தேர்தல்களை போன்றே எந்த ஆணையம் நடத்துகிறது? மாநில தேர்தல் ஆணையம். உள்ளாட்சி அமைப்புகளின் தேர்தலை எந்த ஆணையம் நடத்துதுன்னா மாநில தேர்தல் ஆணையம். நமது மக்களாட்சிக்கு எந்த அமைப்புகளே அடிப்படையாகும்? உள்ளாட்சி அமைப்பு. கடைசி வினா, இந்தியாவில் உள்ளாட்சி அமைப்புகளின் செயல்பாடுகளில் ஒரு சில நெருக்கடிகள் எவை அப்படின்னு கேட்டிருக்காங்க.
உள்ளாட்சி அமைப்புகளின் செயல்பாடுகளில் ஒரு சில நெருக்கடி நிலைகள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. உள்ளாட்சி அமைப்புகளின் பணிகள் மற்றும் அதிகாரங்களை பற்றிய தெளிவான வரையறையின்மை. உள்ளாட்சி அமைப்புகளின் பணிகள் மற்றும் அதிகாரங்களை பற்றிய தெளிவான வரையறையின்மை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, நிதி ஒதுக்கீடு மற்றும் தேவைகளின் மதிப்பீடு ஒத்துப்போவதில்லை. மூணாவது, உள்ளாட்சி அமைப்புகள் எடுக்கும் முக்கிய முடிவுகளில் சாதி, வகுப்பு மற்றும் சமயம் ஆகிய மூன்று முக்கிய பங்காற்றுகின்றன. இது எல்லாமே ஒரு சில நெருக்கடிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் அனைத்துமே சரியானதுதான். இப்போ பார்த்த நாற்பத்தெட்டு வினாக்களில் எவ்வளோ வினாக்களுக்கு வந்து நீங்கள் பதில் அளிச்சிருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.